தஞ்சையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியரை அந்த ஸ்டாஃப் ரூம்ல போய் ஒருத்தன் கத்தியால வெட்டுறான். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஓசூர்ல ஒரு நீதிமன்றம் வளாகத்துல அத்தனை மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வழக்கறிஞரை சராமாரியா வெட்டக்கூடிய இந்த விஷயங்கள் சமூக வலைதளத்துல வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியை எல்லாருக்கும் ஏற்படுத்துச்சு. சென்னையில இருக்கக்கூடிய கலைஞர் மருத்துவமனையிலையும் ஒரு டாக்டரை ஒரு பேஷண்ட் அத்தனை பேத்து முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கத்தியால குத்துன நிகழ்வும் நடந்துச்சு. இங்க வந்து மக்களோட உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுல இருக்கு, தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அரசு பள்ளியில மாணவிகளை விளையாட்டுக்கு ப பயிற்சிக்கு அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு லாட்ஜில சித்திரவதை பண்ண விஷயங்கள்லாம் கூட ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இதெல்லாம் யார் வந்து நிப்பாட்டணும்? இதை நிப்பாட்ட வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? அதை சரியா பண்றாங்களா? நேத்து அந்த வழக்கறிஞர்கள் கொலை நடந்த இடத்துல மக்கள் எல்லாரும் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதுதாங்க மிகப்பெரிய அதிர்ச்சி. படம் முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஏதோ ஒரு ஃபைட் சீன் இருந்தது அப்படின்னாக்கா அப்படியே சும்மா ஜஸ்ட் லைக் தட்னு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேல ஃபைட் சீன்ஸ் இருக்கிறது இல்ல. இப்ப இருக்கக்கூடிய ஃபைட் சீன்ஸ் எல்லாம் எப்படிங்க இருக்கு? எடுத்தா டப்புன்னு துப்பா துப்பாக்கி எடுத்து சுடுறான், இல்ல அங்க இருக்க கத்தி எடுத்து குத்துறான், சைக்கிள் செயின் எடுத்து அடிக்கிறான். இப்படிதானே சினிமா காட்சியெல்லாம் ஒரு வடிவமைக்கப்படுது. Narathar Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் பரமேஸ்வரி ஆனந்தராஜு, நிறுவனர் ஃபீனிக்ஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அறக்கட்டளை. நேற்று ரொம்ப ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு ரெண்டு சம்பவங்களை நம்ம பார்த்தோம். எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுல தான் நடந்திருக்கு. என்னன்னா, முதல் நிகழ்ச்சி தஞ்சையில ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியரை அந்த ஸ்டாஃப் ரூம்ல போய் ஒருத்தன் கத்தியால வெட்டுறான். அதே நேரத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஓசூர்ல ஒரு நீதிமன்றம் வளாகத்துல அத்தனை மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வழக்கறிஞரை சராமாரியா வெட்டக்கூடிய இந்த விஷயங்கள் சமூக வலைதளத்துல வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியை எல்லாருக்கும் ஏற்படுத்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் நம்ம சென்னையில இருக்கக்கூடிய கலைஞர் மருத்துவமனையிலையும் ஒரு டாக்டரை ஒரு பேஷண்ட் அத்தனை பேத்து முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கத்தியால வெட் குத்துன நிகழ்வும் நடந்துச்சு. அந்த அதிர்ச்சி முடியறதுக்குள்ளேயே நேத்தி நடந்த நிகழ்ச்சி என்ன, நம்ம என்ன மாதிரியான ஒரு சொசைட்டில வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க வந்து மக்களோட உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, ம குழந்தைகளை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படின்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுல இருக்கு, தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுது. ஏன்னா மக்களை காப்பாற்றக்கூடிய முக்கியமான இடத்துல ம இருக்க வேண்டியது தமிழக அரசாங்கம் தான். நம்ம காவல்துறைகளோட கைகள் கட்டப்பட்டிருக்குதா? ஏன்னா இது போன்ற சம்பவங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல எல்லாம் அடுத்தடுத்து டெய்லி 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 புதுசு புதுசா ஒரு சம்பவங்கள் வந்து ஒரு அதிர்ச்சி மறையதுக்குள்ள இன்னொரு ஒரு பெரிய சம்பவம் நடந்து நமக்கு டெய்லி அதிர்ச்சியை தான் தந்துட்டு இருக்கு. இங்க மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கு அனுப்பக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இந்த தமிழக அரசு இயந்திரம் இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அரசு பள்ளியில மாணவிகளை விளையாட்டுக்கு ப பயிற்சிக்கு அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு அந்த ஒரு மாணவிகளை லாட்ஜில் சித்திரவதை பண்ண விஷயங்கள்லாம் கூட ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இப்படி தொடர்ச்சியா பிரச்சனைகள் பிரச்சனைகள்னு வரும் பொழுது இதெல்லாம் யார் வந்து நிப்பாட்டணும்? இதை நிப்பாட்ட வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? அதை சரியா பண்றாங்களா? இது மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் மக்கள் மனசுல எழுந்துட்டு தான் இருக்கு. இது மட்டும் கிடையாது, நேத்து அந்த வழக்கறிஞர்கள் கொலை நடந்த இடத்துல மக்கள் எல்லாரும் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுதாங்க மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னன்னா அந்த சமுதாயத்துல ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை யாருக்கும் நடக்குதுன்னு நம்ம எல்லாம் எதையுமே கவனிக்காம போய்கிட்டே இருக்கோம். ஆனா நாளைக்கு நமக்கு நடக்கும்போது யார் இருப்பா? இதே மனநிலையில தான் நம்மளை சுத்தி இருக்கவங்களும் இருப்பாங்க. ஒண்ணும் வேணாம், ஒரு கல்லை எடுத்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த ஒரு ஒருத்தன் வந்து அவன் அரிவாள் வச்சிருந்தான், அது வந்து நம்மளால போய் தடுக்க முடியாது. அதே சமயத்துல ஒவ்வொருத்தரும் கையில ஏதாவது ஒரு பொருள் வச்சிருப்பாங்க, ஒரு கட்டை இல்ல ஒரு ஒரு பேகு, கைப்பை ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பாங்க இல்லையா? அதை தூக்கி அவன் மேல எரிஞ்சிருந்தாலே அவன் வந்து அந்த இடத்த விட்டு ஓடி இருக்கக்கூடிய ம விஷயங்கள்லாம் நடந்திருக்கும்ல. இப்படி ஒரு சிறிய ஒரு தற்காப்பு நடவடிக்கை கூட வந்து மக்களுக்கு தெரியல அப்படின்னா, ஒரு விழிப்புணர்வு இதை கூட நம்ம கொடுக்கலன்னா, இதை தாண்டி மக்களுக்கு வேற என்ன தேவை? இந்த ஒரு சொசைட்டில ஒரு பிரச்சனை நடக்குது, முன்னாடி மக்கள்லாம் வந்து ஒரு புலி வந்து வீட்டுக்குள்ள வந்ததுன்னா முறத்தால் அடிச்சு பெண்கள் வந்து அவங்கள விரட்டினாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீரமா இருந்த நம்ம மக்கள் வந்து இன்னைக்கு வீரமற்று கோழையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அரசாங்கம் தானே பொறுப்பேற்கணும். ஏன்னா படிப்பு, பள்ளி படிப்பு மட்டும் போதும், புத்தக படிப்பு மட்டும் போதும், ஏட்டு படிப்பு மட்டும் போதும்னு இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை இருக்கக்கூடிய இந்த நில் இந்த ஒரு நிலைமையில இந்த சொசைட்டியை மாத்த வேண்டியது யாரோட கடமை? ஒவ்வொருத்தருக்கும் இருக்குதானே. வீர விளையாட்டுகளை சொல்லி தரலாம், எப்படி வந்து ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு தற்காப்பு கலைகள் என்ன, இதெல்லாம் சொல்லி தரலாம் இல்லையா? இதெல்லாம் எதுவுமே அரசாங்கம் கண்டுக்கல. இதை தாண்டி இவ்வளோ வன்முறைகள், இவ்வளோ வக்கிரங்கள் இந்த சமுதாயத்துல இருக்கிறதுக்கு யாருங்க காரணம்? ஆஹ் இந்த படம் முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஏதோ ஒரு ஃபைட் சீன் இருந்தது அப்படின்னாக்கா அப்படியே சும்மா ஜஸ்ட் லைக் தட்னு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேல ஃபைட் சீன்ஸ் இருக்கிறது இல்ல. மிஞ்சி போனா ஃபைட் சீன்ஸ் வந்து சிலம்பம் சிலம்பா சிலம்பாட்டம் இந்த மாதிரியா தான் இருந்ததே தவிர இப்ப இருக்கக்கூடிய ஃபைட் சீன்ஸ் எல்லாம் எப்படிங்க இருக்கு? எடுத்தா டப்புன்னு துப்பா துப்பாக்கி எடுத்து சுடுறான், இல்ல அங்க இருக்க கத்தி எடுத்து குத்துறான், சைக்கிள் செயின் எடுத்து அடிக்கிறான். இப்படிதானே சினிமா காட்சியெல்லாம் ஒரு வடிவமைக்கப்படுது. ஒரு அரை மணி நேரங்கிறது முழு நேர மூணு மணி நேரமும் வன்முறை நிறைந்த படங்கள்லாம் திரையில இப்ப வருதா இல்லையா? இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கடமை வந்து யாருக்கு இருக்கு? ஏன்னா இந்த வன்முறை சம்பவங்கள்லாம் பாக்குறது யாருங்க? அந்த படத்தெல்லாம் பாக்குறது யாரு? நம்ம இளைய தலைமுறை, பதினேழு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு வயசுல இருக்கக்கூடிய இளம் தலைமுறை தலைமுறை தான் பாத்துட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்க்கக்கூடிய அவங்களோட மனநிலை வந்து என்ன பண்ணுது? எல்லா தப்புக்கும் தண்டனை வந்து நீதிமன்றம் வழங்குங்கிற அந்த மைண்ட் செட் மாறி எந்த ஒரு பிரச்சனையா சட்டத்தை நீயே கையில எடு, குத்து வெட்டு, அவனுக்கான தண்டனையை நீயே குடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை தானே அவங்களுக்கு நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கோம். அப்ப இந்த சினிமா துறையை கையில வைத்திருக்கக்கூடிய, ஏன்னா நிறைய சினிமா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இந்த மாதிரி சினிமா துறையே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை தமிழக அரசு கிட்ட இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், படம் எடுக்கக்கூடிய புது புது டைரக்டரா இருக்கட்டும், இல்ல பழைய டைரக்டர்ஸா இருக்கட்டும், இல்ல நல்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய நடிகர்களாகட்டும், யாருடைய படமா இருந்தா கூட ஒரு லிமிட் வைக்கணும். இவ்வளவுதான் வன்முறை காட்சிகள் காட்டணும், இவ்வளவுதான் வந்து ஆஹ் செக்ஸுவல் சீன்ஸ் எல்லாம் இவ்வளவுதான் இருக்கணும், ஆபாச காட்சியெல்லாம் இவ்வளவுதான் இருக்கணும்னு ஒரு வரை வரையறைப்படுத்தி ஒரு லிமிட்டுக்குள்ள கொண்டு வந்தா நம்ம ஓரளவுக்காது, முழுசா நம்மளால தடுக்க முடியலனாலும் ஓரளவுக்காவது தமிழக அரசாங்கம் இது மாதிரியான சம்பவங்களை குறைக்கிறதுக்கு ஒரு ஆஹ் ஒரு ஊன்றுகோலா இருக்கலாமா இல்லையா? அதை விட்டுட்டு எனக்கு கல்லா கட்டினா போதும், என் எந்த சீன்ஸ் வச்சா இளைய தலைமுறை அதிகம் பார்க்கும், போதை கா போதை காட்சிகளா, இல்ல ஃபைட் சீன்ஸா, இல்ல செக்ஷுவல் சீன்ஸா, இல்ல செக்ஷுவல் ஹாரஸ்மெண்டா, கல்லா கட்டுறதுலயே இப்ப நோக்கமா இருக்காங்க. வரக்கூடிய டைரக்டரா இருக்கட்டும், இல்ல ஹீரோஸா இருக்கட்டும், அவங்களுக்கு படம் ஓடுனா போதுங்க, நம்ம சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறோம்னு படம் எடுக்கிறவனுக்கும் தேவையில்லை, படம் நடிக்கிறவனுக்கும் தேவையில்லை. அப்படியான ஒரு காலகட்டத்துலதான் இருக்கும். இதுல பாதிக்கப்படக்கூடியது வந்து இளைய தலைமுறை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய சொசைட்டில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தான். இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, நாளைக்கு ஒரு நல்ல பிரபல ஒரு டைரக்டர் வீட்லயோ இல்ல பிரபல நடிகர் வீட்லயோ கூட இதெல்லாம் நடக்கலாம். அதனால எங்கேயோ நடக்குது எங்கேயோ நடக்குதுன்னு இருக்கிறத விட்டுட்டு இந்த சொசைட்டில எல்லாருக்கும் பங்கு இருக்கு. தமிழக அரசு இதுக்கு மேலேயாவது இந்த வன்முறை சம்பவங்கள் தமிழகத்துல நடக்காம இருக்கிறதுக்கான குறைந்தபட்ச முயற்சியாவது எடுத்தாலே ஒழிய இது இன்னும் வந்து ஒரு நெடிய தொடரா நீண்டுட்டு தான் இருக்கும். இத ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தமிழகம் இருக்கு. இத வந்து எல்லாருமே உற்று நோக்கி குறைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.